தெய்வ வாக்கு என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக மக்களை மக்களுக்கு சில செய்திகளை வழங்கி வருகிறோம். அதில் இன்று நாம் இதுவரை கர்மம் அனுபவ விநாசியம், எல்லாவற்றுக்கும் மூல காரணமாக இருக்கக்கூடிய கர்மா, இந்த கர்மாவை மேக்சிமைஸ் பண்ணுவது எப்படி, மினிமைஸ் பண்ணுவது எப்படி, நல்லிஃபை பண்ணுவது எப்படி, இப்படி சில விஷயங்கள் இருக்கின்றன. ஸோ கர்மா ஒருவருக்கு இருக்கின்ற வரையில் பிறவி தொடரும். அது அவன் செய்யக்கூடிய நல்ல காரியங்களையும் கெட்ட காரியங்களையும் புண்ணியம் பாபம் என்ற இரண்டு அக்கௌண்ட்டிலே இணைத்து விடுகிறோம். அதன் மூலமாக நமக்கு பிறவி ஏற்படுகிறது. ஸோ பிறவி தலையிலிருந்து நாம் விடுபட வேண்டுமேயானால் நாம் செய்த கர்மாவை நாம் அனுபவித்து முடிக்க வேண்டும், தீர்க்க வேண்டும். அப்போது இதற்கு ஒரு தியரி இப்பொழுது என்னவென்றால் நல்லிஃபையிங் தியரி. நல்லிஃபையிங் தியரி என்றால் கர்மா நம்மிடம் வராமல் செய்வது. அது எப்படி? நான் என்னது என்ற நினைவோடு செய்யும் பொழுது நாம் செய்யக்கூடிய செயல்களின் பலன்கள் நம்மை வந்து அடைகின்றன. நாம் பகவானுடைய வேலைக்காரன், அவன் அவனது என்ற நினைவோடு நாம் செய்யக்கூடிய செயல்களின் பலனானது பகவானை சென்று அடைகிறது. அப்பொழுது நம்முடைய கர்மாவானது பூஜ்யமாக நல்லிஃபை செய்யப்படுகிறது, இல்லை செய்யப்படுகிறது. அப்ப இந்த பிறவிலேயே நாம் பகவானை சென்று அடைவதற்கு ஏதுவாகிறது. அதற்கு தடையாக உள்ள கர்மா முற்று பெறுகிறது. எனவே நாம் இந்த நினைவுகள் மூலமாக நமது செயல்களை தொடங்க வேண்டும். இப்பொழுது இதுவரை கர்மம் அனுபவ விநாசியம், நாம் செய்த கர்மத்தை நாம் அனுபவித்தே தீர வேண்டும் என்ற நினைவோடு செயல்பட்டு வந்தோம். அடுத்தபடியாக உபாயாத நிஷ்டைக்கு பிராயச்சித்த விநாசியம். சில வகையான செயல்களுக்கு பிராயச்சித்தம் செய்து கொள்ளலாம். எப்படி என்றால், பகுத்த உபாயமாக விளங்குகின்ற பகவானை கொண்டு சில காரியங்களை முடிக்காமல் வேறு சில உபாயங்களை பின்பற்றிக் கொண்டு நாம் காரியங்களை செய்வோமேயானால் அது ஒரு தோஷமாகிறது. அந்த தோஷத்துக்கு நாம் பிராயச்சித்தம் செய்து போக்கிக் கொள்ள வேண்டும் என்ற நிலை ஏற்படுகின்றது. அப்படி நாம் பிராயச்சித்தம் செய்து போக்கிக் கொள்ளக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால், சொப்பிரயோஜனபரருக்கு உபாயாந்த நிஷ்டைக்கு பிராயச்சித்த விநாசியம். அவர்கள் வந்து சில பிராயச்சித்தங்களை செய்து அந்த தோஷத்திலிருந்து விடுபட வேண்டும். அடுத்தபடியாக நம்முடைய நலன்களை குறிப்பாக கொண்டு நாம் செயல்படும் பொழுது, சொ பிரயோஜனங்களை ஆசைப்பட்டு நம்முடைய நன்மைக்காக என்று நாம் சில காரியங்களை செய்யும் பொழுது நமக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் தேவைப்படுகிறது. சொப்பிரயோஜனபரருக்கு புருஷகார விநாசியம். பகவான் எல்லோருக்கும் எல்லாவற்றையும் எக்காலத்திலும் அளிக்க அளிக்கக்கூடிய சாமர்த்தியம் உள்ளவன். ஆகவே பகவானிடத்திலிருந்து எல்லோரும் அவர்களுக்கு வேண்டியதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அப்போ நாம் நமக்கு வேண்டிய சிலவற்றை எம்பெருமானிடம் கேட்கும் பொழுது அவன் புருஷகாரத்தை எதிர்பார்க்கின்றான். இவனுக்கு எப்படி கொடுப்பது, இவனை கொடுத்தால் இவன் எப்படி இதை நிர்வாகம் பண்ணுவான், இதில் யார் இதற்கு தலையிடுகிறார்கள் இவன் விஷயமாக என்று பார்க்கிறார். அப்போ நாம் சில ரெக்கமெண்டேஷன்ஸ் நம்முடைய குருவை முன்னிட்டு கொண்டு சென்று பகவானிடம் நமக்கு வேண்டியவர்களை கேட்கின்றோம். தாயாரை முன்னிட்டு கொண்டு பகவானிடம் சென்று நமக்கு வேண்டியவர்களை கேட்டு கேட்கின்றோம். தாயார் என்ன செய்கின்றார்? மூன்று தாயார்கள் இருக்கிறார்கள் எம்பெருமானுக்கு.
ஸ்ரீதேவியார், பூதேவியார், நீலாதேவியார் ஒவ்வொருவரும் ஒரு ஒரு அணுகுமுறையிலே பகவானிடம் நமக்காக சிபாரிசு செய்கிறார்கள். எப்படி என்றால், இந்த விளையாட்டு உன்னால் நடத்தப்படுகிறது, எய்தவன் இருக்க அம்பை நோவானேன், இவர்களுக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கும் சம்பந்தமே இல்லை, செய்யக்கூடிய சேவையெல்லாம் உன்னால் செய்யப்படுகின்றன, அவர்களை பார்த்து நாம் பிளேம் செய்வதில் எந்த அர்த்தமும் இல்லை என்று ஒருவர் வாதாடுகின்றார். மற்றொருத்தி, பாபம் என்றால் என்ன, புண்ணியம் என்றால் என்ன, இரண்டுமே உன்னுடைய விளையாட்டுக்கள் தானே, இதிலே என்னுடைய குழந்தையை எதுக்கு நீ முன்னின்று தண்டிக்க வேண்டும் அல்லது அவர்களுக்கு மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றாய், அப்படி இருக்கட்டும், கொடுத்து விடு. இது ஒரு தாயாருடைய வாக்குவாதம். இன்னொருவள், புண்ணியம் என்பதும் பாபம் என்பதும் உன்னுடைய விளையாட்டுக்கள், இதுல யார்தான் பாபம் செய்யாமல் இருக்கிறார்கள்? உலகில் உள்ள அத்தனை ஆத்மாக்களும் பாவங்கள் செய்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆகையால் பாவத்தை தனியாக கணக்கிட்டு அவளை தண்டிப்பதை விட அந்த நிலையில் விளையாட்டை முடித்துக் கொண்டு அவளை இதிலிருந்து வெளியே எடுக்க வேண்டும் என்று சிபாரிசு செய்கிறார். இப்படி ஒவ்வொரு தாயாரும் நமக்காக பகவானிடம் சிபாரிசு செய்து இந்த உலக வாழ்க்கையாகிற பந்தத்திலிருந்து, சிறையிலிருந்து இந்த ஆத்மாவானது விடுபட்டு பகவானை சென்று அடைந்து நித்திய ஆனந்தத்தையும் பேரின்பத்தையும் பகவானுக்கு கொடுத்து அவன் சந்தோஷப்படுவதன் சந்தோஷப்படுவதைக் கண்டு நாம் சந்தோஷப்படும்படியான ஒரு நிலையினை நமக்கு அளித்து உஜ்ஜீவிக்கிற உஜ்ஜீவிக்க செய்கின்றார்கள். இதற்கு சொப்பிரயோஜன பரருக்கு புருஷகார விநாசியம் என்று விதி விதிக்கப்பட்டுள்ளது. இந்த விதியை கொண்டு நாம் நம்முடைய பிரயோஜன விஷயமாக செய்யக்கூடிய நிலைகளிலிருந்து விடுபட்டு பகவானை சென்று அடைவதற்கு வழி ஏற்படுகின்றது. சோ பகவானை அடைவதற்கு கர்மம் கர்மம் அனுபவ விநாசியம், இது ஒரு வழி. அடுத்தது உபாயாரம். ஏதோ பல வகையான உபாயங்களை நாம் பின்பற்றிக் கொண்டு சொல்லுவோம் செல்லும் பொழுது உபாயாந்த நிஷ்டைக்கு பிராயச்சித்த விநாசியம், அதன் மூலமாக சில வழிகள் பிறக்கின்றன. அப்புறம் சொப்பிரயோஜனத்திற்கு புருஷகார விநாசியம், இதன் மூலமாக நாம் சில செயல்களுக்கு பகவானத்திலிருந்து விலக்கு பெற்று சிபாரிசு பெற்று நம்முடைய உயர்ந்த நிலைகளை அடைய முடிகின்றது. இது இத்தோடு இந்த ஒரு சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.